களத்துக்கு வந்திருக்கிறார்.
வந்துட்டார்.
அவரை முறையாக அறிமுகம் பண்ணலாமே ஒரு சின்ன ஒரு ஆசை. டாக்டர் சி கார்த்திகேயன் சொல்லி பெங்களூரில் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்கார். கணினி துறை சார்ந்து நிர்வாக பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் MBA துறை பற்றி பல காலமாக வகுப்பெடுத்து வரக்கூடிய வாங்க, அப்படி வாங்க. கிட்டத்தட்ட நீண்ட காலமாக கர்நாடகா பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். கோயம்புத்தூர்காரராக மாறிட்டார். இந்த துறை சார்ந்த கணினி மயம் சம்மந்தப்பட்ட நிர்வாகத்தில் கிட்டத்தட்ட 27 புத்தகங்கள் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார். பல பல்கலைக்கழகங்களில் எழுதின புக்கு வந்து சப்ஜெக்ட் புக்காக இருக்கிறது. குறிப்பாக வந்து ஏஎல் யூனிவர்சிட்டியில் இவரோட ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் புக்கு ஒன்று கிட்டத்தட்ட 3.5 லட்சம் மாணவர்களால் படிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இன்டலெக்சுவல் ஆள் நம்ம களத்துக்கு வந்து உண்மையிலேயே பெருமை. அவரை அறிமுகம் பண்ணுறது கிடைத்த வாய்ப்புக்கு நான் அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். தமிழ்லேயே இப்போ 2 புக்கு ஒன்று எழுதி அதை பிரசுரமாக இருக்கிறது.
என்ன சார் பேர்?
துளிர்னு ஒரு புக்கு ஒன்று, இன்னொன்று இவர் கொஞ்ச காலம் மிலிட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ அந்த பின்னணியில் வச்சு ஒரு புக்கு ஒன்று எழுதி பப்ளிஷ் ஆகலை. அப்போ ஆங்கிலத்தில் எழுதுறத விட தமிழ் எழுதுறதும் ஒரு ஆர்வம் உள்ள ஒரு மனிதர். இவரை களத்தில் ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி நான் சந்திச்சேன். இப்போ அறிமுகமாகி ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே இவர் அண்ணாந்து பார்க்குற தூரம் உயரத்தில் இருக்கிறாரு. ஆனால் அவர் சில விஷயங்களை சொல்லும்போது அதில் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஈடுபாடு இருக்குன்னு சொல்லிக்கிறது எனக்கு ஒரு உண்மையிலே சந்தோஷம். அப்போ இவர் முறையாக இப்போ வந்து நம்ம களத்தில் அறிமுகம் பண்ணியாச்சுன்னா இவருடைய பங்களிப்பு நமக்கு களத்துக்கு உதவுமானால் களம் அடுத்த கட்டத்துக்கு நகருமேன்னு ஒரு சின்ன ஒரு ஆசை. இன்னைக்கு வந்திருக்கிறாரு. அவரை அறிமுகம் பண்ணுவதற்கு வாய்ப்பு நன்றி.
பேர் சொல்லானே சொல்லுங்க.
நீங்க ரெண்டு வாட்டி பேசுங்க.
அவர் பேர் சொல்லுங்க.
நீங்க பேர்
அவர் பேர் சார்.
டாக்டர் சி கார்த்திகேயன்.
கார்த்திக்.
கார்த்திகேயன் அவர் தான்.
அவர் பேசட்டும்.
நன்றி
எல்லாருக்கும் வணக்கம் சார். ரொம்ப சந்தோஷம் சார், நான் இங்கே உங்களோட வந்துட்டோம். எனக்கு உங்களை மாதிரியான இவ்வளோ அழகாக தமிழில் உரையாற்றுறது எங்களுக்கு வராது. ஏன்னா என்னோட முழுக்க முழுக்க மீடியம் எல்லாம் சிபிஎஸ்சி. அதை தொடர்ந்து அப்புறம் ஏர்ஃபோர்ஸில் கொஞ்ச நாள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைட்லேயே ஒர்க் பண்ணிட்டேன். அப்புறம் அங்கேருந்து பிஹெச்டி முடிச்சுட்டு அப்புறம் பல பல்கலைக்கழகங்களில் அட்வைசராகவும் டைரக்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்கேன். 2 காலேஜை யூனிவர்சிட்டியாக மாற்றிருக்கேன். அது ஒன்று பெங்களூர்லேயும் ஒன்று 2 யூனிவர்சிட்டியில் 2 காலேஜை பெங்களூரில் யூனிவர்சிட்டியாக மாற்றிருக்கேன். Group of institutions, medical college எல்லாம். ஸோ எனக்கு கல்வி தான் சார் சொன்ன மாதிரி நிறைய பின்னால் பேக்ரவுண்டில் எனக்கும் ரொம்ப வண்டர்ஃபுல் ப்ரெசன்டேஷன் சார், ரொம்ப குட் சார். அதோடைய சார் சொன்ன பாயிண்ட்ஸ் வந்து லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸோட அவரோட ஸ்பீச் அப்படியே இருக்குது. 1.25 மணி நேரம் நீங்கள் சொன்ன நிறைய பாயிண்ட்ஸ் அவர் கவர் பண்ணி தான் இருந்தது. அதை மூணாக பிரித்து சொன்னதை நீங்கள் அழகாக பாயிண்ட் பை பாயிண்டாக பைஃபர்கேட் பண்ணி சொன்னீங்க. எஸ்பெஷலி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கமர்ஷியலைசேஷன், அப்புறம் அந்த கவர்மெண்ட்லேருந்து இந்த கவர்மெண்ட் எப்படி டேக் ஓவர் பண்ணாங்க, லிபரலைசேஷன் 1990லேருந்து 2007க்கு அப்புறம், 2007க்கு அப்புறம் தான் எக்ஸாக்டாக டேக் ஆஃப் ஆனது. 1990லேருந்து 2007 வரைக்கும் ஆனது சார் அழகாக அதை பிரித்து பிரித்து சொன்னாங்க. நான் புக்கை, ஏன்னா ப்ரொஃபஸர் ரவிச்சந்திரன் ஒருத்தர் அதை பற்றி நிறைய ரிவ்யூ எழுதிட்டார். அவர் என்னோட ப்ரொஃபஸர். நான் ஐஐஎம் அகமதாபாத்லேயே படித்தேன், நான் அவரோட அலுமினை. ஸோ அதனால் எனக்கு எப்பயுமே முன்னேற்றம், என்னோட டோட்டல் ஏரியா என்னென்னா social psychology and social administration. So ஒரு 7 பிஜி முடித்தேன், அப்புறம் பிஹெச்டி முடிச்சு இப்போது சார் சொன்ன மாதிரி ரிசர்ச் கேட்டில் ஒரு 35 புக்கு எழுதி ஃப்ரீயாக கொடுக்குறது என்னோட கடமைன்னு நினைக்கிறேன். இன்னொரு 5 புக்கு இருக்குது. இது எல்லாமே டெவலப்மெண்டல் எக்கனாமிக்ஸ் சாரோட சேர்ந்த விஷயங்கள் தான். சோஷியல் டெவலப்மெண்ட்டை பற்றி தான் முக்கால்வாசி. இப்போ எஜுகேஷன் 5.0 அப்படின்னு அடுத்த புக்கு, அதாவது அடுத்த களத்துக்கு எஜுகேஷன் போகிறத வந்து சார் ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. இது எல்லாமே இந்த டாப்பில் வந்து ஐஐடி ஐஐஎம்லாம் இருக்குது, கீழே இருக்கிறலாம். ஸோ அதை பற்றின லிபரலைசேஷன் தான். இப்போ 5 4 தூண்லேருந்து இப்போ 5வது இடத்துக்கு நம்ம போகிறோம். அதை பற்றி தான் அந்த கடைசியாக இருக்க புக் எழுதியிருக்கேன். தமிழில் 2 புக்கு வந்து, ஒன்று வந்து துளிகள்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற இந்த ட்ரக் அடிக்ஷன் எப்படி இன்டைரக்டாக நம்ம சொசைட்டிக்குள்ளே வந்து அப்படியே அழகாக ஆக்குபை பண்ணி உட்காந்துருக்கு, வைரஸ் மாதிரி வந்து உட்காந்துருக்கு. நான் சென்னையில் கொஞ்ச நாள் என்ஜிஓவில் தான் ஒர்க் பண்ணேன். அந்த அனுபவத்தை பற்றி, அவங்கெல்லாம் எப்படி அதுலேருந்து சிக்கிட்டு அதை எப்படி வெளியே தெரியாமையே நம்ம மக்களை, நம்ம குழந்தைங்களும் நம்ம அடுத்த ஜெனரேஷன் எப்படி பாதுகாக்க முடியும். ஸோ அதை வந்து ஒரு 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 இந்த நம்மளை மானிட்டர் பண்ணுற சிஸ்டம் வந்து எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக வந்து அதை திருத்தலாம் அப்படின்றது என்னோட சஜஷனாக தான் அந்த புக் எழுதியிருக்கேன். ஒரு 500 காப்பி 330 இப்போ தான் செகண்ட் எடிஷன் நானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு புக் வந்து அன்னம் ஆயுதக்கூடம் சிப்பாய்கள். எப்பயுமே நம்ம எல்லாருமே வார்டான எக்கானமியில் இப்போ இருக்கோம். காசா ஸ்ட்ரிப்பில் நடக்குது, இது இருக்குது, எங்கே பார்த்தாலும் எல்லாம் சண்டை போட்டே இருக்காங்க இல்லையா? நமக்கே இப்போ 24/7னா அப்பா எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்பை வாழ்கிறோம் அப்படின்னு. ஆனால் ஒரு ஒருத்தனும் ஒரு ஒரு ஐடென்டிட்டியை வச்சு அவன் நாட்டுக்காக இருக்காங்க. இப்போ சாரு நானும் பார்டரில் நின்னோன்னா, நான் பார்டரில் இருந்தேன் 4 வருஷம், இந்தியா பாகிஸ்தான் பார்டரில் இருந்திருக்கேன். Operation Vijay, operation Parakram, operation இன்னொன்று 3லேயும் இருந்திருக்கேன். அங்கே இருக்கிற கமாண்டருக்கு யூஏவி ஆப்ரேஷனுக்கு அடுத்த நம்பர் 2வாக பண்ணியிருக்கேன். பெரிய ரேங்க்ல இல்லைன்னா கூடயும் எல்லா பொறுப்புகளையும் கரெக்டாக செஞ்சுட்டு ஒரு ஆஃபீஸராக. அப்போ நான் பார்த்த எப்படியெல்லாம் இருப்பாங்க அவங்களுடைய லைஃப்பை வந்து நமக்கு தெரியாது. அவங்க எல்லாரும் சோல்ஜர்லாம் ட்ரெஸ் போட்டுட்டு அவங்க உள்ளே இருக்கவங்க சண்டை போடுறது மட்டும்தான் சினிமாலையும் பேப்பரில் சின்னதாக ஒரு பிட்டாவோ நியூஸ் பேப்பராக இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே நானே ஒரு சோல்ஜராக வாழ்ந்துருக்கேன், எனக்கு தெரியும். ஒருத்தன் உள்ளார இருக்கானா அவன் பின்னால் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, 365 நாள் ஒருத்தர் செக்யூரிட்டி நம்ம பாதுகாக்கிறதுக்காக டெரரிஸ்ட் அந்த பார்டர்ல இருந்தால் தெரியும். ஒரு நாள் இந்த ரடார் ஆஃப் பண்ணாங்கன்னா நம்மளால இந்த மாதிரி ஜாலியாக உட்காந்து பேச முடியாது. இப்போ அவங்க லைஃப், அவங்க ஃபேமிலி லைஃப், அவங்கெல்லாம் வெளியே வராத நிறையா விஷயம் அவங்க எப்படி உருவாயிருக்காங்க. 1.5 வருஷம் நான் அகாடமியில் இருந்திருக்கேன். இவங்களை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தேசபக்தி அவ்வளோ ஈஸியால வளர்த்துட முடியும். நம்ம பார்க்குற தேசபக்தி சினிமாவில் அந்த 2.5 மணி நேரம் படிக்கிறதுல கொண்டு வரது நம்ம எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் அந்த டிஎன்ஏவை முழுசாக வெளியே கொண்டு வரது எப்படிங்கிறது தான் அந்த புக்கு எழுதியிருக்கேன். அது கிட்டத்தட்ட ஒரு 1190 பக்கம் தாண்டிடுச்சு. ஒரு 3.5 வருஷமாக எழுதிட்டு இருக்கேன். அது உட்காந்து நுணுக்கமாக நான் ரிசர்ச் பேஸ்டாக எழுதுறதுனால கொஞ்சம் எல்லாத்துக்குமே ரெஃபரன்ஸ் எடுப்பேன். சார் சொன்ன மாதிரி அந்த சாரோட அந்த புக்கு இதை பின்னால் ரெஃபரன்சஸ் பார்த்தேன். முழுக்க முழுக்க நாட்டினுடைய எல்லா பொலிட்டிக்கல் எக்கானமிலேருந்து ரெஃபரன்ஸ் எடுத்திருக்கேன் சார். அது நீங்கள் சொன்னீங்க லாஸ்ட்டாக பல ரெஃபரன்ஸ், கிட்டத்தட்ட ரெஃபரன்ஸ் மட்டுமே ஒரு 8 பக்கம் இருக்கும். எல்லா நாட்டினுடைய 5 இயர் பிளான்ஸ் என்ன development, mostly development economics. Sir சொன்ன மாதிரி இப்போ பெங்களூர்ல இருக்கேன், ரெண்டாவது மோஸ்ட் பாப்புலேட்டட் சிட்டி இந்த வேர்ல்டு. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு பார்க்கிங்க்கு டேக்ஸ். இந்த மாதிரிலாம் அங்கே பெங்களூரில் பார்க்கிங் தான் ஒரு பெரிய விஷயம். உங்களுக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் என் பையனுடைய ஸ்டடீஸ் எங்கள் அம்மா எல்லாம் ஃபேமிலி சூழலமாக இங்கே ஷிஃப்ட் ஆக வேண்டியதாச்சு காரணம். பட் 2 யூனிவர்சிட்டி காலேஜஸ் யூனிவர்சிட்டி ஆகின எக்ஸ்பீரியன்சஸ். சார் சொன்ன மாதிரி இன்றைக்கி இருக்கிற பெரிய சேலஞ்ச் எஜுகேஷன், நிறைய வைடண்டு கேப். பெங்களூரில் நடக்கிற எஜுகேஷனை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தோம்னா அப்படியே டோட்டலாக இன்னும் நம்ம ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன்லேருந்து மாறணுங்கிற இருக்கிற ஒரு இது. எவ்வளோ ஆத்மவிஸ்வாசம் வேணும், எவ்வளோ தைரியம் வேணும், எவ்வளோ பிரச்சனைகள் இந்த வரப்போகிற ஜென்ரேஷன் சமாளிக்கணும், அதெல்லாம் நோக்கமாக வச்சு தான் எஜுகேஷன் இருக்கணுன்றது தான் சார் இன்டெரக்டாக சொல்லுது. இந்த சிஸ்டம் இப்போ வரல அப்படிங்கிறதான் சார் சொன்ன பாயிண்ட்ஸ் வந்து. அவர் பேசும்போது பேக்ரவுண்டில் நிறையா ரெஃபரன்ஸ் பாயிண்ட்ஸ் ஓடிட்டு இருந்தது. ரொம்ப thank you. மாமா என்னை இன்னைக்கு டீஸ் பண்ணதுக்கு. ப்ளஸ் சார் வந்து எனக்கு போன இன்ட்ரடக்ஷன்ல தெரியும் எனக்கு. ஸோ எப்போ பார்த்தாலும் நாங்கள் 2 பேரும் லிட்ரேச்சர் பற்றியும் அதை பற்றியும் தான் பேசிகிட்டு இருப்போம். ஸோ அதனால் எனக்கு தான் ஆக்சுவலி நான் தான் ரொம்ப லக்கி உங்கள் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். எல்லாம் நான் பெரிய பெரிய பேராசிரியர்களாக இருக்கேன். நான் கொஞ்ச நாள்ல என்னோட உரைநடையெல்லாம் கற்றுக்குவேன்னு நினைக்கிறேன். ரெகுலராக வந்தால் அப்போ வரும்போது உங்கள் மாதிரி அழகாக என்னால் பேச முடியும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நான் சாதாரண தமிழில் பேச அப்படின்னா
இப்பவே நல்லா தான் பேசுறீங்க.
வரும்போது நான் அது எனக்கு தமிழில் பேசணும் தான் ஆசை. தமிழில் புக்கு எழுதியா 35 புக்கு முடிச்சோன்னா நான் எஜுகேஷன் 5.0 என்னோட 35வது புக்கு. அது எல்லாமே அமேசான்லேயே ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குங்க சார். ஆனால் நான் வந்து எல்லா பிள்ளைங்களும் அதை படிக்கணும். ஏன்னா காசு கொடுத்து எல்லாராலையும் வாங்க முடியாது. அவங்க 1000 ரூபா 2000 அவன் என்னமோ பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி நான் பிடிஎஃப் காப்பியை எல்லாமே ஃப்ரீயாக ரிசர்ச் கேட்லேயே academy.inல கொடுத்துருக்கேன். அதுதான் சார் சொன்னது வந்து ஒரு 3,50,000 ஸ்டூடெண்ட்ஸ் ஆப்பிரிக்காலையும் அமெரிக்காலையும் எல்லாம் எடுத்து படிக்க காசு கொடுத்து படிக்காத பசங்களும் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணி படிக்கிறாங்க. அதான் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 6 புக்கு இப்போ ரீசெண்டாக இந்த மெஷின் லேர்னிங், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதை பற்றின என்ன நம்ம குழந்தைங்களுக்கு வரணுன்றதுக்காக அது எல்லாத்தையும் தமிழாக்கம் பண்ணணும் அப்படின்ற ப்ராஜெக்ட்லேயே இப்போ இருக்கேன் சார். ஸோ அதனால் உங்களோட இருக்கிறதுனால எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷன் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வாட்டி சான்ஸ் கிடைக்கும் போது நான் ஒரு புக்கை ரிவ்யூ பண்ணும்போது கரெக்டான தமிழில் உங்கள் முறையில் அதை இம்ப்ரூவ் பண்ணுவீங்கன்னு ரொம்ப thank you sir.